காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 458. திருமாலுக்கு ஈஸ்வர சப்தம். அடுத்த ஸ்லோகம் ஷட்பதியில் 5வது ஸ்லோகம். மத்ஸ்யாதிபிரவதாரைக அவதார வாதாவதா சதா வசுதாம் பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதாப பீதோகம். இங்கேயும் கடைசியில் பவதா என்று 2 தடவை திருப்புகிறார். முதலில் பவதாவை தனி வார்த்தையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், தங்களால் என்று அர்த்தம். அடுத்து வருவது பவதாப பீதோகம். பீத என்றால் அகம் என்று பிரியும். சம்சார தாபத்தினால் பீதியடைந்துள்ள நான் என்று இதற்கு பொருள். பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதாப பீதோகம் என்பதற்கு சம்சார தாபத்தினால் பீதி, அதாவது பயமடைந்துள்ள நான் பரமேஸ்வரனான தங்களால் பரிபாலிக்கப்பட வேண்டியவனாக இருக்கிறேன் என்று அர்த்தம். பொதுவாக நாம் ஈஸ்வர சப்தம், பரமேஸ்வர சப்தம் முதலானவை சிவபெருமானை குறிப்பிடுவதாகவே வைத்து கொண்டிருக்கிறோம். ஆச்சாரியாலோ எல்லாவற்றிலும் அத்வைதி, அபேத உணர்ச்சியே கொண்டவர். சிவ விஷ்ணு அபேதமும் இவற்றில் ஒன்று. பிரச்னோத்தர ரத்னமாலிகா என்கிற கிரந்தத்தில் ஆச்சாரியால் கேள்வி பதில் ரூபத்தில் உபதேசித்து கொண்டே போகிறபோது பகவான் யார் என்று ஒரு கேள்வி கேட்டுவிட்டு அதற்கு பதிலாக சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கப்பட்ட ஒரே ஆத்மாவான மகேஸ்வரன் தான் என்கிறார். துளி கூட ஹரிஹர பேதம் பாராட்டாதவர் அவர். சங்கரனைப் போலவே நாராயணனும் அவருக்கு மகேஸ்வரன் தான், பரமேஸ்வரன் தான். அதனால் மகாவிஷ்ணுவையே பரமேஸ்வர என்று கூப்பிட்டு நான் உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டியவன் என்று பிரார்த்திக்கிறார். இது ஸ்லோகத்தின் பிந்தைய அடி. முந்தைய அடியில் வதா வதா என்று என்னவோ திருப்பி திருப்பி சொல்கிறாரே, அதற்கு என்ன அர்த்தம்?